இந்த டீயை விட கப்பு ரொம்ப சூடா இருக்கு, ஏன்னு தெரியல. இங்க பிரச்சனை என்னன்னா, இந்த மீடியா டைம் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன கேவலத்தனமா மோசமா இருக்கு? என்ன டிவியோட கப்பு கூடாது?
இந்த டீ நான் இங்க டீயை உங்களுக்கு ஏன் போடாது, உங்களுக்கு ஏன் போடாது?
என்ன கேவலத்தனமா மோசமா பாருங்க.
நான் அப்ப ஒரு கேள்வி கேட்கறேன், நான் ஒரு கேள்வி கேட்கறேன்.
41 உயிர் போச்சு, 41 உயிர் போச்சு, 41 உயிர் போச்சு.
நீங்க கொடுத்த அண்ணன் குறைக்காதீங்க, டைம்ல குறைக்காதீங்க.
அதுக்கு பொறுப்பேற்று பதில் சொல்ல முடியல.
நீங்க இல்ல
யோ, என்ன என்ன குறைக்காத, என்ன
டைம்.
அதாவது நாய் குறைக்கிறது கூட பரவாயில்ல, இது நாயை விட மோசமாக குறைக்குது.
ஸ்டாலின் தாத்தா யாராவது வாடா போடான்னு பேசுனீங்க செருப்பை கட்டிக்கிட்டு அடிப்பேன்டா.
நீ போ 11 மணிக்கு வண்டி கட்டிக்கிட்டு, யாராவது தடுத்தா, அதிகாரி தடுத்தால் அந்த அதிகாரி இல்லாமல் செய்கிறேன் என்கிறாரே, அவரை வேலையை விட்டு நீக்கிறத பத்தி சொல்றாரா, இல்ல இவரை செய்ய முயற்சி செஞ்ச மாதிரி கொலை பண்றதை பத்தி சொல்றாரா? எப்படி பார்த்தாலும் நீ கிரிமினல்.
அதற்கு ஒரு நிரந்தர தீர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முயற்சி. அதற்காகத்தான் அந்த தேர்தல் வாக்குறுதியை கொடுத்திருக்கின்றோம். கமலஹாசன் மாதிரி ஒரு அறவேக்காடு என்ன சொல்றோனே தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். ஏன் கமலஹாசனுடைய வேட்பாளர் இங்க பேச சொல்லுங்க பார்க்கலாம். அந்த வேட்பாளர் இங்க பேச சொல்லுங்க, தைரியமா பேச சொல்லுங்க. இதனுடைய பின்னணியில பிஜேபி இருக்கு, இதனுடைய பின்னணியில அதிமுக இருக்கு.
அதாவது அரசியல் நிரந்தரமான நண்பனும் கிடையாது, நிரந்தரமான எதிரியும் கிடையாது. அது ஒன்று. அப்புறம் இவனுங்க இருக்கானுங்க, எவன் வந்து இவங்களை எதிர்த்து பேசினாலும் பிஜேபி இருக்குது, பிஜேபி பின்னாடி இருக்குது, பிஜேபி பின்னாடி இருக்குன்ட்டு இந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு, இந்த ஒரே ஒரு எதிர்ப்பை வச்சுக்கிட்டு இங்கே போடுற ஆட்டம் இருக்கா எப்பா. Vijay யை பற்றி வைஷ்ணவி சொன்னதை, வைஷ்ணவி சொன்னதை பற்றி நியூஸ் சேனல் சொன்னதை, நியூஸ் சேனல் சொன்னதை சவுக்கு சங்கர் சொல்லியிருக்கார். ச்சே, மீசை இல்லாமல் எவ்வளோ அழகாக இருக்கார். இன்னும் மீசையை வைக்காதீங்கண்ணே நீங்கள். கீழே கரூர் கள்ளக்குறிச்சின்னு போட்டுறாங்க, எதுக்குன்னு தெரில.
அப்போ நான் திராவிட மாடலு காங்கிரீட் நல்லா பார்த்தவங்க ஒரு 15 நாளைக்கு முன்னாடி போட்ட சிமெண்ட் இது.
மக்களுடைய வரி பணம். பாத்துங்க, இதுதான் திராவிட மாடலு. இன்னைக்கு காலையில இப்ப இது விழுந்துச்சு. இது எந்த அளவுக்கு சாத்தியம் நீங்களே பாருங்க. இதுக்கு 1 கோடி ரூபாய் நல்லா போச்சு மக்கள் பணம்.
இது ஆர்கே நகர் மேற்கு மண்டல் 41 வட்டம் எழில்நகர் பகுதியை சார்ந்த 9வது தெருக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளுக்கு முன்னால் தான் இந்த திட்டத்தையே பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை இன்னைக்கு அதை கையை வச்சு எடுத்தா அது எப்படி வருதுன்னு பார்த்தீங்களா? இப்போ அந்த காங்கிரீட் அப்படியே அந்த மாவு மாதிரி பிஸ்கட்டு நுரையிற மாதிரி அப்படியே மாவு மாதிரி வெளியே வந்தது பார்த்தீங்களா? இதுதான் திராவிட மாடல் போல.
ஏங்க எல்லாத்துக்கும் அவங்கள குறைச்சோன்னா என்னங்க அர்த்தம்? திராவிட மாடல் திராவிட மாடல்னு அவங்க ஏதோ வீட்டு கஷ்டத்துக்காண்டி கொஞ்சம் இதுலேருந்து காசு எடுத்துருக்கலாம். கடைசியாக ஒரு திருப்பு சரி இனிமேல் கஷ்டங்கிறதுனால குறை சொல்லிட்டே இருக்காதுங்க. 26ல் தேர்தல் வரும்ல, என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. அதை விட்டு எப்போ பார்த்தாலும் அவங்கள குத்தம் சொல்லிக்கிட்டு பாவங்க அவங்க. அண்ணா அறிவாலயம் செக்யூரிட்டிகள் தேவை. அதான் ஆல்ரெடி 2 பேர் இருக்காங்கல்ல.
2026 சட்டமன்ற தேர்தலில் யார் ஆட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும்?
புதுசா நம்ம தமிழன் Vijay, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போமே. ஒரு வாட்டி ஒரு புதுசா ஒருத்தருக்கு வரக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போமே இளைஞருக்கு.
இன்னொருத்தர் இருக்கார் இல்லைங்க, இப்ப சீமான் அவர்கள்
சீமான அவன் பல வட்ட அவன் பச்சை வந்து அவன் அன்னைக்கு என் தம்பி வருவான் நக்குவான் நக்குவான்னு சொன்னியான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா என் தம்பி அவன் பல வட்ட காசுக்காக டீ திங்க விஜயலட்சுமி போட்டு ஓ போட்டு ஓப்பன கதை என்ன வந்து என்ன குடிச்சாலும் அதை பத்தி கவலைப்பட மாட்டேன். அந்த பொம்பளை.
இப்போ இந்த பத்திரிக்கையாளர் என்ன கேட்டாருன்னு இந்த கிளி கிழிக்கிறீங்க போட்டு. தெரியல அவருக்கு என்ன வன்மமோ. பார்த்துருப்பாரு, ஒருவேளை ஓட்டு போட்டு ஏமாந்துருக்கலாம், அல்லது 15 வருஷமாக பார்த்துருந்துருக்கலாம். ஏதோ ஒன்று முடிவு பண்ணி வச்சிருக்காரு. தெளிவாக வீடியோ இருக்கப்பவே இப்படி பச்சையாக பேசுகிறாரே பொய்.
கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.
எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால்.
சாட்டை என்ன கூட தான் தளபதி சப்போர்ட் பண்ணார். நம்ம எந்த இடத்துல எதிர்க்கிறோன்றது இருக்குது. நீ என்னைக்கு பெரியாரை தூக்குனியோ அன்னிலேருந்து நாங்கள் Vijay எதிர்க்கிறோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் Vijay எதிர்க்கல. நானும் தளபதி ரசிகர் தான். நாங்களும் ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட் ஷோ போயிருக்கோம் தான். நாங்களும் விசில் வச்சிருக்கோம் தான். எங்களுக்கு இன்றைக்கும் தளபதியை பிடிக்கும். என் பையனுக்கும் எனக்கும் இப்போ டெய்லி சண்டை தான் நடந்தது, ஏய் நாங்கள் தளபதி அப்படின்னு சொல்லிட்டு. அரசியல் வேறு சினிமா வேறன்றதை நாங்கள் புரிஞ்சுக்கணும். இவர் மாதிரி சாட்டை இவர் அந்த சவுக்கு சங்கர்லாம் நம்பாதீங்க. அவர்லாம் வந்து ஒரு வியாபாரி. இன்னும் கொச்சையாக சொல்ல போனால் அரசியலில் என்ன யார் வியாபாரத்தில் நம்மளுக்கு முந்தி நல்லா பணம் தராங்களோ அவங்களுக்கோசம் பேசப்படும்.
ஆமாம், சவுக்கு சங்கர்லாம் வியாபாரி, காசு வாங்கிட்டு என்ன சொன்னாலும் சொல்லுவார். ஏண்டா எந்த கட்சியில் இருந்துட்டு நீ அந்த கட்சியில் இருந்துட்டு காசு வாங்கிட்டு பேசுகிறான், பணம் கொடுத்தா என்ன வேணாலும் பேசுகிறான்ட்டு பேசுகிற பார்த்தியா? ரைட்டு. மதன் கௌரி தன்னோட பழைய வீடியோவில் ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்கிறாரு. முதல் இந்த வீடியோ பாருங்கள், இதை பற்றி நான் ரெண்டாவது பேசுகிறேன்.
2025க்குள்ள வந்து மூணு கடல் சேர்ற ஒரு இடத்துல இருந்து, அதாவது பெனின்சுலா அப்படிங்கறத சொல்லலாம், திரிவேணி சங்கமம் அப்படிங்கறதையும் சொல்லலாம். சோ இதை வந்து இந்தியான்னு பாக்குறவங்களுக்கு இந்தியா, சவுத் இந்தியான்னு பாக்குறவங்களுக்கு சவுத் இந்தியா, எப்படி பாக்குறவங்களுக்கு எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. பட் இந்த சவுத் இந்தியால இல்ல இந்த மூணு கடல் சேர்ற ஒரு இடத்துல வந்து ஒரு ஹீரோ பிறப்பான். அண்ட் அந்த இந்த காலகட்டத்துல பிறப்பான்னு சொல்லல, பட் இந்த காலகட்டத்துல வந்து அவன் வந்து ஃபேம்க்கு ரைஸ் ஆவான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ அந்த ரைஸ் ஆகுற ஒருத்தன் இந்த காலகட்டத்துல வந்து உலகமே வந்து அவனை திரும்பி பார்க்க ஆரம்பிக்கும். முதல்ல வந்து அந்த கண்ட்ரி வந்து அவன் மொத்தமா அவன் பின்னாடி போய் நிப்பாங்க அப்படிங்கறதையும் சொல்றாரு. இந்த 2018ல இருந்து 2025 காலகட்டத்துக்குள்ள உலகத்துல வந்து நிறைய போராட்டங்கள், வேர்ல்டு வார் நடக்க ஆரம்பிக்கும், நிறைய இயற்கை சீற்றங்கள் இருக்கும். சோ இவ்வளவு கஷ்டத்துக்கு நடுவுல ஒருத்தன் வந்து இந்த இடத்துல இருந்து பிறந்து உருவாவான் அப்படிங்கறதையும் சொல்றாரு. இந்த காலகட்டத்துக்குள்ள அவன் வந்து உலகத்தை வந்து முன்னேற்ற பாதையில கொண்டு போவான். மொத்தம் முதல்ல எடுத்தோன்னே இந்தியா ஃபுல்லா அவன் பின்னாடி ஒரு நாள் நிப்பாங்க, அதுக்கப்புறம் ஏசியா ஃபுல்லா ஒரு நாள் இவன் பின்னாடி நிப்பாங்க, ஸ்லோவா வந்து யூரோப் இவன் கூட சேருவாங்க. இவன் வந்து எதிரிகள் அழிக்கிறப்ப வந்து ரஷ்யா வந்து இவன் கூட வந்து ரொம்பவே சேர்ந்து நிற்கும் அப்படிங்கறத சொல்றாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லிதான் உங்களுக்கு தெரியும் அவசியம் இல்லை, இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஏற்கனவே இருக்கிற பாண்டிங். சோ ரஷ்யால இருக்கவனும் ரஷ்யால ஒரு ஹீரோ அதே மாதிரி பிறந்து வருவான் அப்படிங்கறதையும் சொல்றாங்க. சோ ரஷ்யால இருந்து பிறந்து வர்ற அந்த ஹீரோவும் இந்தியால இருந்து இந்த 2008ல இருந்து 2025 காலகட்டத்துக்குள்ள வந்து ரைஸ் ஆகிற ஒரு ஹீரோவும் அங்க இருந்து ரைஸ் ஆகிற ரெண்டு ஹீரோஸ் வந்து உலகத்தை முன்னேற்ற பாதையில கொண்டு போவாங்க. இவங்க வந்து இந்த உலகத்துல இப்ப இருக்க எல்லா பிரச்சனையும் 2008ல இருந்து 2025 குள்ள நடக்கிற எல்லா பிரச்சனையும் வந்து சால்வ் பண்ணுவாங்க அப்படிங்கறத அவர் சொல்றாரு. இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு கேக்குறதுக்கு. பட் இதெல்லாமே வந்து ப்ரெடிக்ஷன்ஸ் தான் at the end of the day.
இவர் சொன்னது எல்லாம் ஓகே, ஆனால் இவர் உதயநிதி ஸ்டாலின் பற்றி சொல்லும்போது பக்கத்தில் இருக்க Vijay ஃபோட்டோ வச்சுருக்காருன்னு தான் தெரியல.
என்னையா கேள்வி கேக்குற? இப்பெல்லாம் கேள்வி கேட்டா தமிழ்நாடு சுடுகாடு ஆயிடும். போங்க, நான் அழுதுருவேன்.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
கேஸ் சிபிஐ மாத்தணும்னு தமிழக வெற்றி கழகத்தோட விர்ச்சுவல் அபியூசர்ஸ் என்ன போடுறாங்க, இது வந்து டிவிகேக்கு மிகப்பெரிய வெற்றி, தமிழக அரசுக்கு ஒரு பின்னடைவு அப்படின்னு போட்டிருக்கானுங்க. அட பைத்தியக்காரங்களா, இது தமிழக அரசுக்குள்ள எந்த பின்னடைவும் கிடையாதுடா. உங்க தலைவர் இருக்காருல்ல, உங்க தலைவர் Vijay அண்ணா, அவருடைய குடுமி இருக்குல்ல குடுமி, அது வந்து இப்ப பிஜேபி கையில இருக்குன்றது உங்களுக்கு தெரியல. அவங்க 8 MP Karur காமிச்சாங்கல்ல.
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, நம் நாட்டிலே, சொந்த நாட்டிலே. அது எப்படி எப்படி குமாரு, எங்க குடுமி அவங்க கையில இருக்கா? சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டது யாரு? நாங்க கேட்ட மாதிரி கிடைச்சிருச்சா?
காலையில வரைக்கும் கொடுக்க கூடாதுன்னு சொன்னது யாரு? நீங்க. நீங்க கேட்ட மாதிரி கிடைக்கலையா? அப்ப யாரு குடும்பி யார் கையில இருக்கு? 8 எம்பிக்கள் கொண்ட குழுவை கரூருக்கு அனுப்புனானா அவன் எங்களுக்கு போட்ட ஸ்கெட்ச் இல்ல குமாரு, அவன் உங்களுக்கு போட்ட ஸ்கெட்ச். 4 மாசத்துக்கு முன்னாடி இங்க இடி ரைடு வரும்போது உங்க தலைவர் அடுத்த பிளைட்டை பிடிச்சு அங்க ஓடி போய் கெஞ்சினாரே, அது ஞாபகம் இருக்கா? அதே மாதிரி இன்னொரு டீம் அனுப்புவான், திரும்பியும் ஓடி போய் கெஞ்சுவாரு. அப்ப தெரியும் யாரு குடும்பி யார் கையில இருக்குன்னு. புரியுதா கொத்தடிமை?
எனக்கு அண்ணன் கேட்டாங்க, சிபிஐ விசாரணையில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? பயங்கரமா பதில் சொல்றாரு அண்ணன். சிபிஐனா Vijay அங்க போயிருவாரு, அப்போ தமிழ்நாடு போலீஸ்னா செந்தில் பாலாஜி இங்க போயிருவாரு.
எனக்கு ஒரு தனிப்பட்ட வன்மம் இருக்கு திமுக மேல. எந்த தப்பும் செய்யாத என்ன பிடிச்சு குண்டர் சட்டத்துல போட்டான். புழல் சிறை, 1.5 வயது மகன், என் மகன் ஆதன் புலித்தவன். ஆசை ஆசையாக என் மீது அப்பா என்று மழலை மொழியிலே கூப்பிட்ட பிள்ளை. நான் ஜெயிலுக்கு போயிட்டேன். சிறையில பார்ப்பதற்காக தெரியாம என் பிள்ளைய மனைவி கூட்டு வந்துட்டா. சிறை கம்பி இந்த பக்கம் அந்த பக்கம் அவன் நிக்கிறான். நாலடிக்கு நாலடி இடைவெளி. என்னுடைய வண்டி ஓட்டுநர் இதே திருக்காட்டுப்பள்ளியை சேர்ந்த ஒரு தம்பி மணிகண்டன் அந்த பக்கம் நிக்கிறான் குழந்தைய வச்சுக்கிட்டு. நான் பார்க்க கூடாது என்று எப்படியோ தவிர்த்து பார்த்தேன். என்னை பார்த்துட்டான். பார்த்த உடனே அவன் கைகளை நீட்டி அப்பா என்று அழைத்த அந்த நொடி இருக்கு பாரு, ஒத்த ஒன்னு திமுக அழிச்சுட்டா நான் சாகணும் என்று முடிவெடுத்தல.
ஆனால் இவ்வளோ ஆக்ரோஷமாக பேசின நீங்கள் இப்போ கொஞ்ச நாளாக யாருக்காக வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, யார் பக்கம் பேசிகிட்டு இருக்கீங்க, யார் சைடில் நிற்கிறீங்கன்னு முதல்ல கொஞ்சம் தெரியுதா? நீங்களே புரிஞ்சுக்கோங்க.
Vijay உங்க Vijay உயிரன வரனா.
கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.